Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கருமுட்டை வளர்ச்சி அடைகிறதுக்கு ஒரு முக்கியமான மூணு டிப்ஸு வந்து மூணு விஷயங்கள் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே எக்கு க்ரோத்துக்கு பார்த்திங்கன்னா நிறைய வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். Egg growth healthy life with Sri அப்படின்னு நீங்கள் யூடியூப்பில் போட்டிங்கனாலே பெஸ்ட்டு என்ன மாதிரியான ஃபுட் எடுக்கலாம், பெஸ்ட்டு சீட்ஸ் என்ன, மலிவாக கிடைக்கக்கூடியது என்ன, இந்த மாதிரி நிறைய என்ன பழம் எடுக்கலாம், என்ன காய்கறி எடுக்கலாம், நீங்கள் கடைக்கு போனால் என்ன காய்கறி பழங்கள் வாங்கலாம் கருமுட்டை வளர்கிறதுக்குன்னு அந்தளவுக்கு டீட்டெயில்ஸாக நிறைய வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோவில் சிம்பிளாக ஷார்ட்டாக மூணே மூணு விஷயங்கள் வந்து நான் சொல்ல போகிறேன். புதுசாக பார்க்குறவங்க கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. கருமுட்டை வளர்ச்சி அடைகிறதுக்கு இந்த மூணு விஷயங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது கரெக்டாக இருந்தாலே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த எக்கு க்ரோத் வந்து கரெக்டாக நடக்கும். நம்பர் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல உணவு முறையை பின்பற்றணும். இந்த நாலு விஷயங்கள் நான் சொல்கிறேன். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக உங்கள் உணவில் அன்றாடம் நீங்கள் எடுத்துக்கணும். நம்பர் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழங்கள் காய்கறிகள் வந்து டெய்லி ரெகுலராக இன்க்ளூட் பண்ணிக்கணும். நல்லா பச்சை காய்கறிகள் சாப்பிட்ணும். அப்புறம் ஏதாவது ஒரு பழம் ஒன்று இல்லை ரெண்டு எடுக்கணும். பச்சை காய்கறிகள்னும் போது பீக்கங்காய், சௌசௌக்காய், சொரக்காய், வெண்டைக்காய் எல்லா காயுமே என்னெல்லாம் பச்சையில் இருக்கோ அது எல்லாமே கருமுட்டை வளர்கிறதுக்கு ரொம்ப முக்கியம். பழங்கள் பொறுத்த வரைக்கும் நெல்லிக்காய், கொய்யாக்காய், பொம்மை இது மாதுளை இந்த மாதிரி இருக்கக்கூடிய உணவுகள் வந்து நீங்கள் என்ன பழம்னாலும் எடுக்கலாம். ஆனால் ரொம்ப முக்கியம்னு என்ன கேட்டிங்கன்னா நெல்லிக்காய், கொய்யாக்காய், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாதுளை, கிரேப்ஸு, ஆப்பிள், அதுக்கப்புறம் வாழைப்பழம். வாழைப்பழம் ரொம்ப ரொம்ப நல்லது, ஃபோலிக் நிறையா இருக்கக்கூடியது. நம்பர் டூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீட்ஸும் நட்ஸும் இன்க்ளூட் பண்ணிக்கணும். சீட்ஸு நட்ஸு, இப்போ நட்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா பாதாம், வால்நட் எடுத்துக்கலாம். வால்நட் மட்டும் எனக்கு எடுக்க முடியாது, பாதாம் மட்டும் தான் எடுக்க, ஏதாவது ஒன்று தான் எடுக்க முடியும்னா ஒன்று மட்டும் எடுங்க, ரெண்டு எடுக்க முடியும்னா ரெண்டும் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சீட்ஸ் பொறுத்த வரைக்கும் சீட்ஸ் சைக்கிளிங்காக எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த flax, chia seeds, pumpkin seeds, எள்ளு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். தமிழில் சொல்லணும்னா ஆளி விதை, பூசணி விதை, சூரியகாந்தி விதை. சியா சீட்ஸ்க்கு வந்து தமிழ்லையும் சியா தான், இந்த மாதிரி எடுத்துக்கலாம். கருப்பு எள்ளு பார்த்திங்கன்னா வெறும் ஹாஃப் ஸ்பூன் டெய்லி கூட எடுக்கலாம். இந்த மாதிரி சீட்ஸ் வந்து உங்களோட உணவுகளில் வந்து நீங்கள் பின் பின் பின்பற்றணும். அதுக்கப்புறம் நம்பர் த்ரீ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பார்த்திங்கன்னா ப்ரோட்டீன் வந்து இன்க்ளூட் பண்ணிக்கணும். ஸோ ப்ரோட்டீன் அப்படின்னும் போது நிறைய பயறு வகைகள், முட்டை, பன்னீர், மஷ்ரூம் இந்த மாதிரி புரதம் இருக்கக்கூடிய உணவுகள், வேர்க்கடலை இந்த மாதிரி இருக்கக்கூடிய உணவுகள் வந்து நம்ம வந்து உணவில் வந்து இன்க்ளூட் பண்ணிக்கணும். நம்பர் ஃபோர், நிறைய தண்ணி குடிக்கணும். தண்ணி குடிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் உடம்புக்கு. நமக்கு எதனால் தண்ணி குடிக்கணும்னா தண்ணி குடிக்க குடிக்க தான் உடம்புல ரத்த ஓட்டம் நல்லா இருக்கும். அப்போ தான் கரு நம்ம கர்ப்பப்பைக்கு ரத்த ஓட்டம் போய் நமக்கு கருமுட்டை வளர்ச்சி அடையும். இந்த நாலு விஷயங்களையும் உணவு முறையில் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். நம்பர் டூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு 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 மணி நேரமாவது ஏதாவது உடல் பயிற்சி இல்லை உடல் உழைப்பு இருக்கக்கூடிய வேலையை செய்யணும்.
இப்போ உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக தான் இருக்கேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு நான் இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணுவேன்னா காலையில் ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ், ஈவினிங் ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு யோகா பண்ணலாம். இல்லைனா காலையில் ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் வாக்கிங், கீழே ஈவினிங் ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் வந்து வாக்கிங் போகலாம். இல்லைனா யூடியூப்பில் பார்த்து சிம்பிளான எக்ஸசைஸ் பண்ணலாம். ரொம்ப ஹெவியாக எக்ஸசைஸ் பண்ணணும்னு கிடையாது. ரொம்ப பிகினர் பேசிக் எக்ஸசைஸ் ஃபார் விமன்னு நீங்கள் யூடியூப்பில் போட்டிங்கனாலே வரும். அந்த வீடியோவை ப்ளே பண்ணிக்கிட்டே அதை பார்த்துக்கிட்டே நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணலாம். இல்லைனா பெண்களுக்கு இரகுலர் பீரியட்ஸ் இருக்குன்னா பிசிஓடிக்குன்னே யோகா எக்ஸசைஸ் இருக்குது, அதெல்லாம் நீங்கள் வந்து யூடியூப்பில் பார்த்து நிறையா பண்ணலாம். இல்லைனா பாட்டு போட்டுட்டு ஸ்லோவாக டான்ஸ் ஆடலாம். ஏதோ ஒரு விஷயம் வந்து நீங்கள் டெய்லி பண்ணணும். காலையிலையும் ஈவினிங்கும் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. எனக்கு முடியலைன்றவங்க ஒரு தடவையாவது காலையில் இல்லைனா ஈவினிங் ஒரு தடவையாவது இது கண்டிப்பாக பண்ணுங்கள். இது கருமுட்டை வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இரகுலர் பீரியட் இருக்கவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப மஸ்ட்டாக நீங்கள் வந்து பண்ணணும். இப்போ பிசிஓடிலாம் இருக்குன்னா நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ உடம்பு அசைஞ்சு கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களோட நீர்க்கட்டிலாம் கரைஞ்சி உங்களுக்கு ஓவுலேஷன் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூணாவது என்ன விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம்னா சரியான உடல் எடை வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணுறீங்களான்றதை பார்க்கணும். பிஎம்ஐ அப்படின்னு சொல்லுவாங்க, பாடி மாஸ் இண்டெக்ஸ் அப்படின்னு நினைக்கிறேன், பிஎம்ஐ. அது வந்து என்ன அப்படின்னா ஒரு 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 நம்ம ஒரு மனுஷங்க இருக்கோம், ஒரு பெண் இருக்கோம், ஒரு ஆண் இருக்கோம்னாலும் அவங்களோட ஹைட்டுக்கு அவங்களோட ஏஜுக்கு அவங்க என்ன வெயிட் இருக்கணும் அப்படின்றது ஒரு கணக்கு இருக்குது. இப்போ நம்ம கூகுளில் வந்து பிஎம்ஐ கேல்குலேஷன் நீங்கள் போட்டிங்கனாலே வரும். உங்கள் ஹைட் கேட்கும். இப்போ என்னோடய ஹைட்னா ஃபைவ் பாயிண்ட் டூ அந்த மாதிரி. உங்களுக்கு எவ்வளோ ஹைட்டுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல, ஒரு five point three, five point two, five point one அந்த மாதிரி. ஷார்ட்டாக இருக்கிறவங்க ஒரு ஃபைவ் இருப்பாங்க, மீடியமாக இருக்கவங்க இப்போ நான்லாம் வந்து மீடியம் கேட்டகரியில் வருவேன். மீடியம்னு இல்லை, நான் கொஞ்சம் மீடியமை விட கொஞ்சம் ஹைட்டு கம்மி தான், ஃபைவ் பாயிண்ட் டூ. கொஞ்சம் ஓரளவு பார்க்க மீடியமாக இருக்கவங்கன்னா five point three, five point four அந்த மாதிரி இருப்பாங்க. நல்ல ஹைட்டுனா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ்க்கு மேலே இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு தெரியலைன்னா ஒரு ஃபைவ் பாயிண்ட் த்ரீ அப்படின்னு ஆவரேஜாக போட்டுக்கோங்க. உங்களோட ஏஜு உங்களோட வெயிட் என்னன்னு போட்டிங்கன்னா அந்த பிஎம்ஐ வந்து சொல்லும், கால்குலேட் பண்ணி நீங்கள் கரெக்டான வெயிட்டில் இருக்கீங்களா இல்லையான்னு. அண்டர் வெயிட்டில் இருந்தாலும் கருமுட்டை வளர்ச்சியில் பிரச்சனை வரும். ஓவர் வெயிட்டாக இருக்கும், அந்த ஹைட்டுக்கு ஏற்ற வெயிட் இல்லாமல் அதை விட அதிகமாக இருக்கிறோன்னாலும் கருமுட்டை வளர்ச்சியில் பிரச்சனை வரும். ஸோ கரெக்டான வெயிட்டு மெயின்டைன் பண்ணுறதும் கருமுட்டை வளர்கிறதுக்கு ரொம்ப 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 முக்கியம். இந்த மூணு விஷயங்கள் ரொம்ப முக்கியம். அது போக நல்ல தூக்கம் தேவை, ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கணும், நான் சொன்ன மாதிரி நிறையா தண்ணி குடிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து ஹார்மோன் இம்பேலன்ஸ்லாம் இல்லாமல் பார்த்துக்கணும். இந்த இது நான் ஃபஸ்ட்டு மூணு சொன்னேன்ல, அதை ஃபாலோ பண்ணிங்கனாலே அந்த ஹார்மோன் இம்பேலன்ஸும் வராது. இப்போ வெயிட் அதிகமாக இருக்கிறவங்க நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு ஹார்மோன் பிரச்சனை இருக்கும். ஸோ அந்த மாதிரி கரெக்டான வெயிட் மெயின்டைன் பண்ணும்போது அந்த ஹார்மோன்ஸும் கரெக்டாக மெயின்டைன் ஆகும். இதை பண்ணினாலே போதும், கருமுட்டை வளர்ச்சியில் எந்த பிரச்சனையும் வராது. பாடி ஹீட் இல்லாமல் இருக்கணும்னா அதுக்கு நீங்கள் நிறைய தண்ணி குடித்து ஹேர் வாஷ் அதெல்லாம் மெயின்டைன் பண்ணாலே போதும். உங்களுக்கு இப்போ நீங்கள் ட்ரீட்மெண்ட் போகிறவங்களா இருந்தாலும் இதை ஃபாலோ பண்ணுங்கள். எந்த பிரச்சனையும் இல்லாமல் உங்களுக்கு கருமுட்டை வளர்ச்சி அண்ட் ஓவுலேஷன் நடக்கும். இதுக்காக தான் இந்த வீடியோ. அண்ட் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.